வண்ணமயமான பண்டிகைனாலே ஹோலியை தான் சொல்வோம். ஒருத்தருக்கொருத்தர் வண்ணப்பொடிகளை பூசி மகிழ்கிற இந்த ஹோலி பண்டிகைக்கு பின்னால் சில புராண கதைகளும் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசாக கேளுங்க. நீங்கள் கேட்டுட்ருக்கிறது kadhaivaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். ஹோலி அல்லது அரங்க பஞ்சமின்னு அழைக்கப்படுற இந்த பண்டிகை இளவேனில் காலத்தில் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை. தமிழ் மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வர்ற பௌர்ணமி திதி அன்னைக்கு இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. எப்படி பொங்கலுக்கு முன்னால் போகி பண்டிகையை கொண்டாடுறோமோ அதே போல் ஹோலிக்கு முந்தைய நாளும் பெருசாக நெருப்பு மூட்டி கொண்டாடுவாங்க. அதை சோட்டி ஹோலி இல்லைன்னா ஹோலிகா தகனம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இதோட புராண கதைகளை கேட்கலாம். அசுரர்களில் ஒருத்தனான ஹிரண்ய கசிபு பிரம்மதேவனை வேண்டி கடும் தவம் இருந்தான். அவனோட தவத்தில் மெச்சி அவனுக்கு காட்சி கொடுத்த பிரம்மதேவன் என்ன வரம் வேண்டும்னு கேட்க ஒரு சிக்கலான வரத்தை ஒன்று கேட்டான். அது என்ன வரம்னா, என்னை பகல்லையும் இரவுலையும் கொல்ல முடியாத, வீட்டிலையும் வெளியவும் எந்த ஆயுதத்தை கொண்டும் கொல்ல முடியாதவனா நான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்டான். பிரம்மதேவனும் அந்த வரத்தை கொடுக்க வரம் பெற்ற ஹிரண்ய கசிபு தன்னைத்தானே இறைவனா எல்லார் முன்னாடியும் பிரகடனப்படுத்தினான். எல்லாருமே தன்னை மட்டும்தான் வணங்கணும்னு கட்டளையும் போட்டான். வானத்தையும் பூமியையும் அவனுக்கு கீழே கொண்டு வந்தான். இவன் இப்படி இருக்க இவனோட மகன் பிரகலாதன் தீவிர விஷ்ணு பக்தனா இருந்தான். எல்லாரும் தன்னை மட்டுமே வணங்கணும்னு நினைச்ச ஹிரண்ய கசிபுவோட மகனே விஷ்ணுவை வணங்குறத நினைச்சா அவனுக்கு கோபமா வந்தது. பெத்த மகன்னு கூட பார்க்காம அவனை கொல்றதுக்கு பல வழிகளில் முயற்சி பண்ணா ஹிரண்ய கசிபு. ஆனா அவனுக்கு தோல்வி மட்டுமே மிஞ்சிச்சு. இந்த ஹிரண்ய கசிபுவுக்கு ஹோலிகான்னு ஒரு சகோதரி இருந்தா. அவ ஒரு மாய போர்வைய வரமா வாங்கியிருந்தா. ஒரு தடவை பெரிய தீயை மூட்டி அதுல பிரகலாதனோட உட்கார்ந்தா. அப்போ பிரகலாதன் மகாவிஷ்ணுவை வேண்ட அந்த போர்வை பறந்து வந்து பிரகலாதனை மட்டும் மூடிச்சு. பிரகலாதனோட அமர்ந்திருந்த ஹோலிகா அந்த தீயிலேயே தன்னோட உயிரை விட்டா. தீயிலையும் பிரகலாதன் சாகாம இருக்கிறத பார்த்த மக்கள் அவனை ஆகா ஓஹோன்னு புகழ்ந்தாங்க. ஹோலிக்கு முன்தினம் ஹோலிகா தகனம் கொண்டாடப்படுது. பிரகலாதனுக்கு கெடுதல் நினைத்த ஹோலிகா தீயில பலியானதை ஹோலின்னு கொண்டாடுறாங்க. இதுக்கு இன்னும் சில கதைகளும் இருக்கு. கிருஷ்ணனும் ராதையும் ஒருவரையொருவர் காதலிச்சிட்டு இருந்தப்போ கிருஷ்ணர் தான் கருப்பா இருக்கிறதாவும் ராதா நல்ல நிறமா இருக்கிறதாவும் வருத்தப்பட்டாராம். அப்போ யசோதை ராதையை கூப்பிட்டு அவ மேல வண்ணப்பொடிகளை தடவி அவளை கொஞ்சம் கருப்பா கிருஷ்ணன் முன்னாடி காட்டினதாகவும் சொல்லப்படுது. இதே போல சிவனை பார்வதி காதலிச்ச சமயத்துல அவரை அடையிறதுக்காக மன்மதன் கிட்ட உதவி கேட்டா பார்வதி. பார்வதி தேவியோட காதலை வெளிப்படுத்த போன மன்மதனை சிவபெருமான் அவரோட நெற்றிக்கண்ணை திறந்து சாம்பலாக்கிட்டாரு. மன்மதனோட மனைவி வேண்டி கேட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா சிவபெருமான் அவனுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்தாரு. சிவபெருமான் மன்மதனை நெருப்பால சுட்டது தான் ஹோலி பண்டிகையப்போ தீ மூட்டி கொண்டாடுறதா சொல்லப்படுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.